கோவை லாரல் கல்வி குழுமங்கள் சார்பாக நடைபெற்ற கிறிஸ்துமஸ் மற்றும் ஆண்டு விழாவில் பள்ளி மாணவ மாணவிகளின் ஆடல் பாடல் உள்ளிட்ட பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடத்தி அசத்தினர். கோவை கவுண்டம்பாளையம் பகுதியில் லாரல் கல்வி குழுமம் சார்பாக பென்கிளிங் பப்ளிக் பள்ளி மற்றும் லாரல் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி செயல்பட்டு வருகிறது. மாணவ மாணவிகளுக்கு கல்வி மட்டுமின்றி விளையாட்டு உள்ளிட்ட பன்முக திறன்களை வளர்க்கும் விதமாக பல்வேறு நிகழ்ச்சிகளை பள்ளி நிர்வாகம் தொடர்ந்து நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் கடந்த இரண்டு வருட கொரோனா காலகட்டத்திற்கு பிறகு லாரல் பள்ளி குழுமங்கள் சார்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு கிறிஸ்துமஸ் மற்றும் பள்ளி ஆண்டு விழா லாரல் பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. விழாவில் பள்ளியின் தாளாளர் பிராங்க் டேவிட் மற்றும் பள்ளியின் இயக்குனர், ஆலோசகர் மற்றும் முதல்வரான மார்கரெட் தேவகிருபை, நிர்வாக இயக்குனர் அபிஷேக் ஜாங்ஷன் ஆகியோர் தலைமை தாங்கினர். சிறப்பு விருந்தினர்களாக லெவி மினிஸ்ட்ரிங் நிறுவனமான பிரபல கிறிஸ்துவ பாடகருமான ஜான் ஜெபராஜ், இந்தியன் பைபிள் கல்லூரி பதிவாளர் சாமுவேல் ஜெகதீசன் ஆகியோர் குடும்பத்தினர்களுடன் கலந்து கொண்டனர். தொடர்ந்து விழாவில் கேரல் குழுவினரின் கிறிஸ்துவ பாடல்களை பாடினர். தொடர்ந்து பெங்லிங் மற்றும் லாரல் பள்ளி மாணவ மாணவிகளின் விளையாட்டு, ஓவியம், கல்வி என பல்வேறு திறன்களை ஊக்குவிக்கும் விதமாக மாவட்ட, மாநில அளவில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் பள்ளி ஆசிரிய ஆசிரியைகளின் ஊழியர்கள், பெற்றோர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
நான் கரஸ்பாண்டன்ட்டு இந்த ரெண்டு ஸ்கூலுக்கும் தாளாளராக இருக்கிறேன். குழந்தையினுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூடத்துக்கு வரும்பொழுது முதல்ல அறிவு வந்து அவங்களுக்கு பெருகிக் கொள்ள வேண்டும், கூடவே திறமையும் வளர்த்துக்கொள்ள வேண்டும். நிறைய நேரத்தில் பார்த்தீங்கன்னா அறிவு வளர்த்துக்குவாங்க, ஆனால் திறமையை வளர்த்துக்க மாட்டாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா திறமையை மாத்திரம் வளர்த்துக்குவாங்க, அறிவை வளர்க்க மாட்டாங்க. இரண்டு சமமாக இருக்கும்போது தான் அவங்களுடைய வாழ்க்கை வந்து நல்லா சிறந்து அமையும். எங்களுடைய பள்ளியில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த அறிவு வளர்கிறதுக்கான நிறைய காரியங்களை செய்கிறோம். அதே மாதிரி திறமைகள் வளர்கிறதுக்கான அநேக காரியங்களை செய்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா ஆக்டிவிட்டீஸும் எங்கள் ஸ்கூலில் இருக்குது. ஹார்ஸ் ரைடிங், மவுண்டனரிங், அப்புறம் ஸ்விம்மிங், ஸ்கேட்டிங், அந்த மாதிரி நிறைய காரியங்களை நாங்கள் தரோம் அவங்களோட திறமைகளை வளர்த்துக்கொள்றதுக்கு. வெறும் அறிவு மாத்திரம் வளர்த்துக்கொள்ளும் போது அந்த குழந்தையினுடைய மனப்பக்குவம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப வந்து அப்படியே நொந்து போயிருக்கிறதான ஒரு நிலைமையில இருக்கும். திறமையும் அப்பப்போ நம்ம சேர்த்து வளர்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை ஆரோக்கியமா, சந்தோஷமா, நல்ல திடகாத்திரமா வர்றதுக்கு ஒரு பெரிய ஒரு சான்ஸா இருக்கும். அப்படிதான் நாங்கள் குழந்தைகளை வந்து எங்கள் பள்ளிக்கூடத்துல நாங்கள் வந்து டெவலப் பண்ணிட்டு வரோம், அறிவுலையும் திறமையிலையும். இந்த annual day celebrations, Christmas day செலிப்ரேஷன்ஸை பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுடைய எல்லா அறிவு அறிவு சம்பந்தமான அச்சீவ்மெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் பரிசுகளை வழங்கி டாலர்ஸ் கொடுத்து அந்த மாதிரி நாங்கள் வந்து அப்ரிஷியேட் பண்ணி அவங்கள மோட்டிவேட் பண்ணுறோம், ஊக்குவிக்கிறோம். அதே மாதிரி திறமை சம்மந்தப்பட்டதான காரியங்களே அவங்க எதுல எல்லாம் அவங்க வந்து ஜெயிச்சு வந்திருக்கிறாங்களோ அதுல எல்லாம் வந்து நாங்கள் அந்த மாதிரி அப்ரிஷியேட் பண்ணுறதுக்காக சர்டிஃபிகேட்ஸ் கொடுக்குறோம், கப்ஸ் கொடுக்குறோம், ட்ரோஃபிஸ் கொடுக்குறோம். இது மாத்திரம் இல்லாமல் இன்டர் ஸ்கூல் காம்படிஷனில் போய் கலந்து கொண்டிருக்கிறாங்க, இன்டர் ஸ்டேட்டில் போய் கலந்து கொண்டிருக்கிறாங்க, நல்ல நேஷனல் லெவல்லையும் கூட நிறைய ப்ரைஸஸ் வாங்கியிருக்கிறாங்க. நீங்கள் எங்கள் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ கப்ஸ் பார்க்கலாம். இதெல்லாம் வந்து ஒவ்வொரு இடங்களில் போய் வாங்கினதான கப்ஸ், எங்கள் ஸ்கூலில் மாத்திரம் வாங்கினதான கப்ஸ் கிடையாது. அதுலேருந்தே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் எங்களுடைய சிறந்த திறமை, அந்த எப்படி அந்த குழந்தைங்களுடைய அறிவை பெருக்கிறது, எப்படி அதனுடைய திறமையை பெருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு காரியத்துலையும் நாங்கள் வந்துருக்கோம். எங்கள் ஸ்கூலுடைய மெயின் மோட்டோ ரெண்டு கண்ணு மாதிரி, ஒரு சைடில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரிக்ட் டிசிப்ளின், இன்னொரு சைடில் பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் எஜுகேஷன். ரெண்டுமே வந்து நமக்கு தேவை. அந்த டிசிப்ளினோட இதெல்லாம் வரும் பொழுது அந்த குழந்தை சிறந்து இருக்கும். நாங்கள் வந்து ரெண்டு வருடத்துக்கு முன்பாக இருபத்தஞ்சு வருஷம் கம்ப்ளீட் ஆனதுக்காக அந்த சில்வர் ஜூப்ளி செலிப்ரேஷன் பண்ணோம். அதில் பார்த்தீங்கன்னா அப்ராட்லேருந்து நிறைய எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருந்தாங்க. அவங்க சொன்னதே வந்து என்னன்னாக்கா, மேடமும் சாரும் அந்த ஸ்ட்ரிக்ட்னஸ், அந்த டிசிப்ளின், அந்த எஜுகேஷன், அதே மாதிரி ஸ்பூன் ஃபீடிங் மாதிரி முடியாத நேரத்தில் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணி எங்களை இந்த ஸ்தானத்தில் கொண்டு வந்து உட்கார வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்றதுக்கு நாங்கள் கேட்கறதுக்கு எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது. எங்களோட இருதயங்கள் அப்படியே குளிர்ந்து போச்சு. எங்கனால இவ்வளோ குழந்தைங்க இவ்வளோ சிறப்பாக இருக்காங்கன்னு சொல்லி பார்க்கும் பொழுது அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. இந்த annual day celebration and Christmas day செலிப்ரேஷன்லையும் நீங்களும் கூட பார்க்கலாம். ஏகப்பட்ட டான்சஸ் இருக்கும், ஏகப்பட்டதான அந்த ஸ்பீச்சஸ் இருக்கும். அவங்களோட திறமைகளை வெளிக்கொண்டுறதுக்கு நிறைய வாய்ப்புகளை நாங்கள் தந்திருக்கிறோம். அது வந்து குழந்தைகளுக்கு ரொம்ப சிறந்ததாக அமைந்திருக்கு.